விலை இல்லாமல் கிடைக்கிற இந்த நாவூரி கீரை உடலுக்கு ஒரு இயற்கை மருந்து. பல் சஞ்சீவின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, பல்வலி, ஈறு வீக்கம், வாய் துர்நாற்றம் ஆகியவை நீங்கும். ஆடும் பற்கள் கூட உறுதியாகும். நாவூரி கீரையுடைய வேரை பொடியாக்கி பயன்படுத்தலாம். விஷக்கடி நிவாரணம். தேளோ அல்லது பூரானோ மற்றும் பூச்சிக்கடியோ கடித்துவிட்டால் பயப்படாமல் இந்த நாவூரி இலைச்சாற்றை தேய்த்து பாருங்கள், விஷம் அப்படியே இறங்கிடும். நாவூரி கீரை சிறுநீரகத்தை சுத்தம் செய்ய, யூரினரி இன்ஃபெக்ஷன் குறைக்க உதவுகிறது. ஜீ அஜீரணம், வயிற்று எரிச்சல், உடல் வீக்கம் குறைய இந்த கீரை பயன்படுத்தப்படுகிறது. சளி, இருமல் குறைக்கவும், இம்யூனிட்டி பூஸ்டர் அதிகரிக்கவும் இந்த கீரை பாரம்பரியமாக பயன்படுத்தப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.